அல்லது அவர் வருண்குமார் குற்றவாளியா இல்லையான்றது அவர் சொல்றது பொய்யா, Seeman சொல்றது பொய்யா அப்படின்றத நிரூபிக்க வேண்டியது நீதிமன்றம் தானே. நீதிமன்றம் இப்ப கூப்பிட்டுருக்குல்ல, அதுல வந்து அவரு அதுல அதாவதுனே கண்டுக்காம இருக்கிறது எப்படின்னா, இவனை போயிட்டு எதுக்கு நாய் அடிச்சு பிய சுமக்க வேணாமேன்னு சொல்லிட்டு அவங்க கண்டுக்காம இருக்காங்க. அதை இவர் எப்படி அவரை கிரியேட் பண்ணிக்கிறாருன்னு சொன்னா, அரசாங்கம் பாரு பெரிய பெரிய கட்சியெல்லாம் என்னை பார்த்து பயப்படுது, அவங்க பயப்படுறாங்க இவங்க பயப்படுறாங்கன்னு சொல்லி பயத்தை பயப்படாம வெளிப்படுத்துறாரு சார். இவனை எப்படி கம்பேர் பண்ணிக்கிறான்னா, பெரியார் கூட கம்பேர் பண்ணவே கூடாது. பெரியாரை வந்து நம்ம தேவையில்லை, சொல்லவே தேவையில்லை. பெரியார் என்பவர் சொன்ன விஷயங்களை நூறு விஷயத்துல அதை வந்து கண்ணாடியை பார்த்துட்டு பேசிட்டு இருக்கேன். பூரா பேசுறது பூராமே மக்களை பார்த்தெல்லாம் பேசலனே, கண்ணாடியை பார்த்து அவனை பார்த்து அவனா கேட்டுக்கிறேன், நான் அதுவாக்கும் இதுவாக்கணும். அது மாதிரி பெண்ணியம் பேச ஆக்சுவலா அந்த ஆளுக்கு பின்னாடி ஒரு பத்து லேடிஸ் நின்று எப்போ இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா ம்
Seeman சப்போர்ட்டா ஒரு குரூப் வந்து இன்னைக்கு வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு இப்ப Seeman சப்போர்ட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விஜயகாந்த் சம்பந்தம் ஒரு பேச்சு வரும்போது விஜயகாந்த் தெலுங்கன் தான் சொல்லி இன்னைக்கு பிரஸ் மீட் Seeman சொன்னதுவே அந்த Seeman சப்போர்ட் பண்ண நபரும் சொல்றாங்க.
சரி
இன்னைக்கு அதுவும் ஒரு பிரஸ் மீட்லயும் தள்ளுமுள்ளா இருக்கே, எப்படி புரிஞ்சுக்கிறது?
தமிழ் பேசுவான். எல்லா மொழிக்காரனும் அவனோட தாய்மொழி தான் பேசிட்டு இருக்கான். தமிழனா மாறலைங்க எவனும்.
தம்பி, வேணா வேணா ஹலோ. என்ன கொச்சைப்படுத்துறாங்க? என்ன கொச்சைப்படுத்துறாங்க? எந்த ஊடகம்? என்னங்க கொச்சைப்படுத்துறாரு? இருங்க. அப்படி இல்லைங்க, எந்த ஊடகம் பேரை சொல்லுங்க. இல்ல இல்ல, எந்த ஊடகம் பேரை சொல்லுங்க. கேப்டன் டிவி, கேப்டன் டிவி வந்து விஜயகாந்த் எந்த தமிழா தெலுங்கா? விஜயகாந்த் எந்த தமிழா தெலுங்கா?
கேள்வி கேட்கிறாங்க, என்னங்க அந்த போட்டோ எடிட் பண்ண இருந்தாலும் இந்த இந்த தைரியம்லாம் ஒருத்தனுக்கு எப்படி சார் வரும்? ஒரு அரசியல் அரசியல்ல
இல்ல அது மட்டும் இல்லாம
வந்து எடிட் செய்ய செய்யப்பட்டதா ஒரு இது வந்துருச்சு. அதை விடுங்க.
கஞ்சி குடிக்காத நாயின்னு வாங்கி காலையில எந்திரிச்சு வந்து கா மைக் முன்னாடி நின்று லாலா லாலான்னு கத்திட்டு போறேன். இந்த இன்னைக்கெல்லாம் வந்து ஃபுல் போதை, அது தனியாவே தெரியுது. ஆஹ் கல்லு கல்லு கடையில பேச போகும்போது முழுசா குடிச்சிருக்காரு அவரு. பெரியார இவ்வளவு தூரத்துக்கு இழிவு பண்றாங்க, அறுபதுல இருந்து எழுபது வழக்கு போடுறாங்க. வருண்குமார் ஐபிஎஸ் அவர் சார் டிஐஜி, திருச்சி டிஐஜி மேலையும் அவர் ஒய்ஃப் மேலையும் டைரக்டா டேர் டெவிலா சண்டை போடுறாங்க. அது வந்து அரசியல் சண்டையா இல்லாம மாறி பர்சனல் சண்டையா மாறுது. அவர் போய் கோர்ட்ல ஆர்டரே வாங்கிட்டு வர்றாரு.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, சமூக ஆளுமை திரு Maruthusenai Adhi Narayanan அவர்கள். வணக்கம்.
அண்ணே வணக்கம் அண்ணே. அது நான் சொல்லுங்க.
ஆஹ் ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஓகே ஓகே, தொடர்பு கொள்ள முடியல அதனால கேட்டேன். ஓகே, இப்ப என்னன்னா பெரியார் குறித்து தொடர்ந்து Seeman பேசுறதை பார்த்திருப்பீங்க.
ஆமா
ஒரு காலத்துல பெரியார் காவலர் இருந்தார், தந்தை என்றார், அப்புறம் வழிகாட்டி என்றார்.
ஆமா
இப்ப பெரியாரை ஒழிக்கிறதே லட்சியங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறாரு. இன்னைக்கு கூட பார்த்திருப்பீங்க, கல்லை குடிச்சிட்டு இன்னைக்கு பெரியார மிக மறுபடியும் இழிவாக பேசியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க நீங்க?
அண்ணே, அதாவது பெரியார்கிட்ட போய் கடவுள் பத்தி சம்பந்தமா கோயில் சம்பந்தமா எப்படி கேட்கக்கூடாதோ அதே மாதிரி ஒரு ஆர்எஸ்எஸ் காரர்கிட்டயோ அல்லது மத பிரச்சாரகர்கிட்டயோ பெரியாரை பத்தி கேட்கக்கூடாது. பெரியார் வந்து ஆக்சுவலா இந்து மதம்னு கிடையாது, இஸ்லாமிய மதம், கிறிஸ்தவ மதம், எந்த மதமுமே வந்து மூட நம்பிக்கைகள் வேணாம்னு சொல்லி சொன்னவர் அவர். அதுக்காக ஒரு பெரிய எதிர்ப்பு உருவாக்குனவர் வச்சுக்கோங்களேன். அதை போயிட்டு ஒரு பெரிய அடிப்படைவாதியான சீமான்ட்ட போய் கேட்கறது பெரிய தப்பான ஒரு விஷயம். இது சாதாரணமா வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, சீமான் முத முதல்ல எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, அந்த நான் அவர் நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு அவரோட கிராஃப் குறையுது, ஒன்னொன்னா குறைஞ்சிட்டு வரும்போது இந்த ஆளுக்கு என்ன பண்றதுனே தெரியல. வா அப்படியே டெய்லி காலையில மதியம் நைட்டுன்னு திட்டுறேன், அது அதையும் ஒன்றும் வேலைக்கே ஆகலைன்னு தெரிஞ்ச உடனே மறுபடியும் எகைன் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது இப்போதைக்கு கரண்ட் இஷ்யூ, அதாவது தமிழக அரசியல்ன்றது ஒண்ணு பெரியாரை திட்டியோ அல்லது பெரியாரை புகழ்ந்தோதே தமிழ்நாட்டு அரசியலே நடக்க நடக்க முடியும் சொன்னேன். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் பெரியாருடைய கொள்கைகள்ல நிறைய விஷயங்கள்ல வந்து எனக்கே வந்து இப்ப நான் நான் நல்லா சாமி கும்பிடுறேன், பெரியார் வந்து கடவுளே இல்லைன்னு சொன்னாலும் நான் அதை ஏத்துக்க மாட்டேன். அதை அவரே என்ன சொல்றாருன்னா, வாடா நான் சொல்ற கருத்துக்கள் எல்லாத்தையுமே நீ அப்படியே கேட்கணும்னு அவசியம் கிடையாது. நான் எனக்கு என்னுடைய அன்றாட வாழ்க்கையில நான் நான் சந்திச்ச பிரச்சனைகள், நான் என்னுடைய அனுபவங்களை நான் சொல்லிக்கிட்டே வர்றேன். உனக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, நீ கண்ணை மூடிட்டு என்னையுமே ஏத்துக்க கூடாதுடான்னு சொல்றதே அவரோட கொள்கை. அவர் அவர் எல்லா இடத்துலயுமே சொல்றது. ஆஹ் அதே மாதிரி என்ன சொல்றாருன்னா, முத முதல்ல சீமான் இப்ப ரீசெண்டான இதுல எப்படின்னா பெரியாரை தொட்டு ஒரு பெரிய ஒரு, அதாவது இது இது வந்து பெரிய லெவலுக்கு யாருமே இப்ப எப்படி நம்ம சிஎம் இருக்காருல்ல கண்டுக்காம இருக்காங்க, அவரு நம்ம அண்ணே அவரு நம்ம எடப்பாடி இருக்காருல்ல கண்டுக்காம இருக்காங்க, நடிகர் விஜய் இருக்காருல்ல கண்டுக்காம இருக்காரு. என்னன்னு சீமான் அப்படின்ற பேரை கூட இந்த மூணு பேருமே உச்சரிக்க மாட்டாங்க தமிழ்நாட்டுல. அப்படி இருக்க போகும்போது இவங்க எல்லாமே மீடியால இருந்து எல்லாருமே இதுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கறதுனால திருப்பி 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 அந்த ஆள் பேசிட்டு இருக்கேன். அதுல என்ன பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அதாவது பெரியாரோட காலகட்டத்துல இப்ப இப்ப எப்படி சின்ன பிள்ளைகளை கற்ப அதாவது இள வயது திருமணங்கள், விதவை திருமணங்கள், பெண்கள் கற்பழிப்பு, இப்படிலாம் நடக்க போகும்போது சின்ன பிள்ளைய கற்பழி தூக்கிட்டு போய் கற்பழிக்கிறேன். எல்லா காலகட்டத்திலையும் இப்ப நடக்கிற குற்றங்கள் அப்பவும் நடந்திருக்கும். ஒரு ஆளுமையான அரசியல்னு ஒண்ணு இருக்குனே. அரசியல்ன்றப்ப எங்க சமூகத்துல அகமு இப்ப நான் இப்ப நாங்க மருது சேனை என்ன சொல்லுவோம்னா, we are the symbol of Servas, we are the signature of the Servar அப்படின்னு நாங்க சொல்லுவோம் சாதாரணமா. மருதுபாண்டியர்கள் என்பவர்கள் அகமுடையர்களின் அடையாளம். அவங்க வந்து இந்தியா இந்தியர்களின் அடையாளம், தமிழர்களின் அடையாளம், தென்னிந்தியா மொத்தத்துக்கு உண்டான அடையாளமா இருந்தாலும் கூட நான் தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு உரிமைன்னு நான் கொண்டாடுவேன். சீமான் வந்து என்ன சார் கொண்டு வந்தாரு? இப்ப பெரியார் பெரியார் மேல எல்லாரும் சொல்றது குற்றச்சாட்டு என்னன்னு அப்படின்னா, அதுக்கு வந்து எப்படின்னா தேவரை வம்புக்கு முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து எங்க எங்க ஐயா வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பாட்டை வந்து முப்பத்தி மூணு கிராமத்தை எழுதி வச்சாரு. ஆனா நீங்க வந்து உங்க சொத்தை பாதுகாக்கிறதுக்கு ஆஹ் நீங்க வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. இப்ப பெரியார் வந்து பிறவி பணக்காரர், இன்பான் பிஸ்னஸ் மேன். அவங்க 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 அப்பாவே பெரிய பிஸ்னஸ் மேனு, அவர் பெரிய பிஸ்னஸ் மேனு. அவர் வந்து அவர் வந்து எந்த பதவிக்கு வரல. அவர் வந்து ஏதோ டொனேஷன் வாங்கினாரோ அல்லது வேற பேசி ஊர் ஊரா பேசி வாங்கினாரோ அல்லது அவர் சொத்தை வாங்கினாரோ என்னமோ செஞ்சாரு. இன்னைக்கு நெருக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு உண்டான அசட்ஸ் இருக்குது. அவர் வந்து மணியம்மைன்ற ஒரு ஒரு பெண்மணிகிட்ட விட்டுட்டு போனாங்க. மணியம்மை வந்து மணியம்மை அதை எடுத்துட்டு போகல, அதை எடுத்துட்டு போய் வந்து மணியம்மை மணியம்மை அண்ணன் நம்பிக்கா கொடுத்துச்சு.
ஆமா.
இப்ப பெரியார் பெரியாருடைய சொத்துக்களுக்கு வந்து ஒரிஜினல் வாரிசுன்னு ஈவி கே சம்பத் இல்லைங்களா? அவர் ஈவி கே இளங்கோவனோட அப்பா, அவருக்கு கொடுக்கல இல்ல, ஈவி கே இளங்கோவனுக்கு கொடுக்கல இல்ல, யாருக்குமே கொடுக்கல.
ஆனா அவர் இல்ல.
மணியம்மைக்கு போது மணியம்மைட்ட இருந்து மணியம்மைக்கு எந்த விதத்திலும் தொடர்பு இல்லாத கி வீரமணிக்கு தேவை இல்லைங்களா? அப்படி நம்பும்போது ஒரு சொத் ஒரு ஒரு விஷயத்த அவர் வந்து ஒரு ஒரு ரூபாயே சேர்த்து கூட அது இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு பயன்பட்டு இருக்கு.
எஸ்.
ஆனா நீ ஒரு ரூபா கூட இல்லாம உள்ள வந்தாலும் நீ ஒன்னு ஒன்னா உன்னுடைய செயல்பாடு என்ன அப்படின்னா, நீ எந்த மரத்துல தீட்டுறமே அதே பதம் பாத்துற மாதிரியான ஒரு விஷயத்த செஞ்சிருக்க. எல்லா இடத்துலயுமே சார் சார் இதுல வந்து அன்னை கொளத்தூர் மணியிலிருந்து எல்லாருமே குற்றவாளிகள் சார். இவனுக்கு வந்து மேடை கொடுத்தால் குற்றவாளி. இவருக்கு வந்து இப்ப இப்ப ரீசெண்டா என்ன சொன்னாங்கன்னா, ஒரு டைம் படம் நானே எடிட் பண்ணி கொடுத்தேன்.
ஆமா, போட்டோ. ஆமா.
பிரபாகரன் வந்து பிரபாகரன் வந்து அவரோட ஹைட்ன்றது வந்து அன்னை திருமாவளவனும் அவர் ஈக்குவல் ஹைட் கொடுக்க, ஆஹ் அந்த ஈக்குவல் ஹைட் இல்லாம இவங்க ஏதோ மார்க்கிங் பண்ணி எடிட் பண்ணி கொடுத்துட்டதா ஒரு ஆளு இப்ப சொல்றேன். அவனே ஃப்ராடு தானே. அப்படி பார்த்தா அந்த எடிட் பண்ணி கொடுத்த இவ்வளவு நாள் எங்க போனேன்? அவனுக்கு அறிவு வேணாமா? இப்படி நம்ம ஒன்னு எடிட் பண்ணி கொடுத்துருக்கோம், அவனும் கூட டிராவல் பண்ணிருக்காங்க சார். பத்து வருஷமா டிராவல் பண்ணிருக்கேன்.
ஆமா.
பாண்டிச்சேரியில ஒருத்தன் டிராவல் பண்ணிருக்கேன், இங்க டிராவல் பண்ணிருக்காங்க. நம்ம சொந்தக்காரங்க நிறைய பேரு, எங்க எங்க அண்ணங்க எங்க தம்பிங்க. சீமான் வந்து ஒரு புழுகு மூட்டைன்றது தெரியாதா? புலிமார்க் சீக்காக்கும் புலிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கோ அதுதான் இவங்களுக்கு இதுக்கு உண்டான சம்பந்தம்ன்றது அது தெரியாது அவங்களுக்கு. அதை விட நம்ம வந்து இலங்கையில உள்ள தமிழர்களுக்கோ, மலேசியால உள்ள தமிழர்களுக்கோ, பினாங்குல உள்ள தமிழர்களுக்கோ, எந்த நாட்டுல உள்ள தமிழ தமிழர்களா இருந்தாலும் தார்மீக அடிப்படையில தான் நம்மளால ஒரு உதவி செய்ய முடியும். இவங்க வந்து எப்படின்னா, வந்து நான் என்னுடைய தலைவனுடைய வழி, என்னுடைய தலைவன் வழினா உன்னுடைய தலைவன் வழி வந்து அவர் வேலுப்பிள்ளை பிரபாகர் வந்து துப்பாக்கி அவருடைய வழின்றது வந்து அவருக்கு வந்து அரசியல் தீர்வு அவர் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு தவறு நடக்குதுன்னு சொன்னா துப்பாக்கி எடுத்து சுடுவோண்டாந்து அவங்க எல்லா இடத்துலையுமே செஞ்சது. அவர் ஒரு தனிய இராணுவத்தை உருவாக்குனாரு, மூன்று படை முப்படைகளை உருவாக்கி அதை நிரூபிச்சு எல்லாம் செஞ்சாரு. நீ மாம்பழத்தை கூட வெட்டாதவனாச்சு, கத்தி எடுத்து மாம்பழத்தை இப்படி கூட வெட்டியிருக்க மாட்டேன். நீ நீ என்னத்தை நீ வந்து என் தலைவனோட வழி, அந்த வழியை எப்படி தமிழ்நாட்டுல புகுத்துவாராம் அவரு? இது தெரியாத முட்டாள்கள் இவங்க. இப்ப இன்னைக்கு வெளியில வந்து சொல், அவர்கிட்ட வந்து வெளியில வர்றவன் சொல்ல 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 அவன் இயற்கை அப்படின்னா சீமான் வந்து சீமானோட அறிவாளித்தனம் தானே சார் அது. இப்ப பெரியார இவ்வளவு தூரத்துக்கு இழிவு பண்றாங்க, அறுபதுல இருந்து எழுபது வழக்கு போடுறாங்க. வருண்குமார் ஐபிஎஸ் அவர் சார் டிஐஜி, திருச்சி டிஐஜி மேலையும் அவர் ஒய்ஃப் மேலையும் டைரக்டா டேர் டெவிலா சண்டை போடுறாங்க. அது வந்து அரசியல் சண்டையா இல்லாம மாறி பர்சனல் சண்டையா மாறுது. அவர் போய் கோர்ட்ல ஆர்டரை வாங்கிட்டு வர்றாரு. அதே மீறி திருப்பி மறுநாள் காலையில வந்து காலையில எழுந்திரிச்சுன்னு குடிய கஞ்சி குடிக்காத நாயின்னு வாங்கி காலையில எந்திரிச்சு வந்து கா மைக் முன்னாடி நின்று லாலா லாலான்னு கட்டிட்டு போறேன். இந்த இன்னைக்கெல்லாம் வந்து ஃபுல் போதை அது தனியாவே தெரியுது.
ஆஹ் கல்லு கல்லு கடையில பத்தி பேச போகும்போது முழுசா குடிச்சிருக்காரு அவரு. இதெல்லாம் மீறி தானே சார் அவருக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடையாது சார். என்ன தைரியத்துல, அதாவது அவன் வந்து அந்த போட்டோ எடிட் பண்ண எங்க அண்ணன் வந்து இப்ப பிரபாகரன் வந்து என்கிட்ட சொல்லி விட்டது வந்து கடற்கரை ஓரத்துல மட்டும் தளர்த்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விட்டாருங்கன்னா சார், அதாவது உலகன்றது போலீஸ்ல உலகத்து நான் நான் சங்கம் ஆரம்பிக்க போகும்போது யார் யார்கிட்ட எப்படி எப்படி இருக்கணும்னு சொல்லி ஒரு அட்வைஸ் கேட்கும்போது என்கிட்ட சொன்னது எப்படின்னா, மாநில உளவுத்துறையோ மத்திய உளவுத்துறையோ ஐபிஓ, நமக்கு நமக்குன்னு ஒரு இப்போ ஐபில இருந்து ஒரு எஸ்பி இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படின்னா கொடுக்கல் வாங்கல் மட்டும்தான். நீ எனக்கு என்ன கொடுக்குற நான் உனக்கு இதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றதே உளவுத்துறையில இருக்கும். Seeman என்பவர் தனிப்பட்ட முறையில ஒரு விஷயம், ஒரு அஜெண்டாக்காக ஒரு விஷயம் செய்ய சொல்றாங்க, அதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு சார். இது வந்து அடிப்படையான இப்ப தலைவர்கள் வரை இப்ப அண்ணே வேல்முருகன்ல இருந்து ஆரம்பிச்சு அவர் வந்து இப்ப வேல்முருகன் எங்க அண்ணேன்றாரு, அண்ணே கொளத்தூர் மணின்னு சொன்னா கொளத்தூர் மணி எனக்கு தெரியாதா? அப்பெல்லாம் அவங்க எங்க போனாங்கன்னா அவன் கேட்கிற கேள்வி சரிதானே, நீங்க எல்லாம் முதல்ல எங்க போனீங்க? அவன் கரெக்டான கேள்வி கேட்கிறான்ல சார். இங்க வாடா, நான் திருடேன்னு தெரிஞ்சும் கூட நீங்க என்னை அலோவ் பண்ணீங்க, நான் உங்க வீட்டுல கண்ணை வைக்கிற அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் குண்டியில சூடு வச்ச மாதிரி ஆயிடுறீங்க, வீட்டுல தீ பிடிச்ச மாதிரி ஆகி லா லாலான்னு கத்துறீங்க. அதை வந்து அந்த ஆள் அந்த கிரெடிட் பண்ணிட்டு பொது வெளியில தைரியமான பேச்சு. இன்னைக்கு ஒருத்தர் கேள்வி கேட்கிறாங்க, நாங்க அந்த போட்டோ எடிட் பண்ண இருந்தாலும் இந்த இந்த தைரியம்லாம் ஒருத்தருக்கு எப்படி சார் வரும்? ஒரு அரசியல் அரசியல்ல
இல்ல அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இல்ல அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நேரடியாக கல்ல கல்ல நேரடியாக குடிச்சிட்டே வந்து பேசுறாரு இல்லையா?
சொல்லுங்க
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அல்லனே அத அல்லனே அதைத்தானே சொல்ல வரேன் நானு. அவர்கிட்ட கருத்து கேட்டு இன்னைக்கு அவர் வந்து இப்ப எப்படி என்னன்னா மத்த எதிர்கட்சிகள் யாருமே பெரிய கட்சிகள் இன்னைக்கு நம்ம இதுல உள்ள தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சியா இருக்கட்டும், மற்ற பெரிய கட்சிகள் யாரும் போட்டி போடாம இவர் போட்டிக்கு வர போகும்போது என்ன பண்றாரு, நான் வந்து நான் ஒரு சிஎம் டான்றேன் அந்த அந்த நான் திமுகவுக்கு நான் ஈக்குவலானடா, நாங்க ரெண்டு பேரும் தானடா சண்டை போடுறோம்ன்ற லெவலுக்கு பேச போகும்போது இவை அனைத்துமே நெகட்டிவ் இன்புட் ஆகுதுன்னு. நெகட்டிவ் இன்புட் வந்து எப்படின்னா அரசாங்கம் வந்து பேசக்கூடிய விஷயத்துக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். பெரியார் வந்து விமர்சனத்துக்கு உட்படாத ஆள் தமிழ் இந்தியாவில உலகத்துல யாரும் கிடையாது சார். கடவுளே விமர்சனத்துக்கு உட்பட்டவர் தான் சார், அதெல்லாம் மாற்று மாற்று கருத்தே கிடையாது. ஆனா யார் விமர்சிக்கிறாங்கன்னு இருக்குல்ல. சரி, தமிழ் தேசியம் பேசுறதுக்கு ஒரு தார்மீக உரிமை குறைந்தபட்சம் தமிழ் தமிழனா இருக்கணும். ரெண்டாவது உரிமை வந்து இப்ப வேலுப்பிள்ளை பிரபாகரனை பேசுறதா இருந்தா தனி மனித ஒழுக்கம் அவரோட இது, வீரம் அவர் ஒரு உதாரணம், பொய் பேசாதது அவங்க உதாரணம், அவங்க அட்மி அவங்க செஞ்ச விஷயத்தை அவங்களே அட்மிட் பண்ணிக்கிறது அவங்க ஒரு உதாரணம். இன்னொருத்தனுடைய இரக்கத்துலலாம் நான் வாழவே தேவையில்லை, நான் வந்து இன்னொரு சமூகத்தை எதிர்க்கலாம் மாட்டேன். சிங்கள அவரை தமிழ தமிழர்கள்ல வந்து அங்க நெருக்கி நம்ம ஒரு ஐம்பது லட்சம் பேர் இருக்கும் பொழுது அதுல வந்து அதை ஒன் ஃபோர்த்து நம்ம இருக்கோம். அதுல ஒரு பத்து லட்சம் பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. எண்பத்தி மூணுல இருந்து இப்ப வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் உண்டானது கொல்லப்பட்டிருக்காங்க. நாடு கடத்த வெளியில போயிட்டாங்க, எல்லாம் செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளவு பேர் கொன்ன ஒரு இனத்தை கூட அவர் என்ன சொல்றாரு, இந்த மக்கள் எனக்கு விரோதிகள் கிடையாது, அந்த இனவாதம் அந்த அரச பழைய பயங்கரவாதத்தை நான் எதிர்க்கிறேன்னு சொல்றாரு. அவரை கூட ஒப்பீடு பண்றதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்குது, நீ யார், நீ முதல்ல ஒண்ணு நீ பேசலாமா முதல்ல? அப்படி இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு சார். இதுக்கு எப்படின்னா ஒரு பொது வெளி பொது மேடை போட்டு வாடா பேசவா, இப்ப என்னைய என் கூட உட்காரணும் அவரு, வாய நீ வந்து எந்த விதத்துல தகுதியானது. இப்ப என்னையெல்லாம் சொல்றது அதிகபட்ச குற்றச்சாட்டுன்றது வந்து சொல்லுங்க சார். அதிகப்பட்ட குற்றச்சாட்டுன்றது பெரிய சொல்லுங்கண்ணே, நீங்க சொல்லுங்கண்ணே.
இல்ல இன்னைக்கு ஆ சரி. இல்ல இன்னைக்கு விஜயகாந்த் இன்னைக்கு சீமானுக்கு சப்போர்ட்டா ஒரு குரூப் போகுது. இன்னைக்கு சீமான் சப்போர்ட்டா ஒரு குரூப் வந்து இன்னைக்கு வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க.
ம்
இன்னைக்கு இன்னைக்கு இப்ப சீமான் சப்போர்ட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விஜயகாந்த் சம்பந்தம் ஒரு பேச்சு வரும்போது விஜயகாந்த் தெலுங்கன் தான் சொல்லி இன்னைக்கு பிரஸ் மீட் சீமான் சொன்னதுவே அந்த சீமான் சப்போர்ட் பண்ண நபரும் சொல்றாங்க.
சரி.
இன்னைக்கு அதுவும் ஒரு பிரஸ் மீட்லயும் தள்ளுமுள்ளா இருக்கே, எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவர் வந்து நடிகர் விஜய விஜய் வந்து காலையில பல்லு விளக்குறது வந்து நைட்டு தூங்குற வரைக்கும் உண்டானதுக்கு வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருந்துட்டு, திடீர்னு ஒரு நாள் வந்து ரோட்ல அடி விட்டு சாவடா அதுல அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்துட்டு ஒரு ஒரு மாசத்துல டமால்னு பல்ட்டி அடிச்சு ஆஹ் இவர்கிட்ட ரஜினிகாந்தை போய் பார்த்துட்டு, ரஜினிகாந்தை பார்த்த மறுநாள் காலை, அதாவது விஜயை ஃபேஸ் பண்ண விஜய்ன்றவர் யாருன்னே நிரூபிக்காத ஒருத்தர்னே இன்னும் அவர் ஒரு சூப்பர் ஸ்டார் கேடர்ல உள்ள ஒரு நடிகர், அவருக்குன்னு சில கொள்கைகள் இருக்கும்.
ம்.
ஃபீல்டுக்கு வர போகும்போது ஃபீல்டில் உள்ள அதாவது கிரவுண்ட் ரியாலிட்டின்றது ஒன்று உண்டு. அதை செய்ய போகும்போது அதில் வர்ற நிறைய கிரைகளை வந்து அவர் எப்படி சமாளிக்கிறார் வைக்கிறார் பார்த்துதான். அர அரசியல் வேறனே, சினிமா வேற. சினிமால இருந்து வந்த சீமானால ஒரு கொள்கை கொள்கையோட ஒரு அதாவது யூஸ்வலா வந்து ஒன்று தலைவன் நல்லவனா இருக்கணும், அல்லது தலைவனோட கொள்கை அல்லது தத்துவம், இது ஏதாவது ஒண்ணு வழி நடத்தணும்னே. இவங்களுக்கு என்னன்னே வழி நடத்துது? இப்ப இவங்களோட கொள்கை அண்ணன் வேலுப்பிள்ளை பிரபாகரனோட விடுதலை புலிகளுடைய கொள்கையா இருந்துச்சுன்னா ஆயுத போராட்டமா, தனித்தமிழில வாங்கி கொடு, தனித்தமிழ் தேசியம்ன்றது தனி தமிழ்நாடு வாங்கி கொடுத்துருவாங்களா, இந்தியால இருந்து விடுதலை வாங்கி கொடுக்குறானா, இந்த மாதிரி பேசுறானா, அல்லது வேற ஏதாவது, அதாவது இவங்க ஏதேனும் ஒண்ணு பேசணுன்றதுக்காக ஆஹ் திராவிடம்ன்ற ஒரு எதிர்ப்பு, திராவிடம்ன்றது வந்து இந்த நாலு ஸ்டேட்டுக்கு உண்டான ஒரு விஷயம். அவங்க எல்லாம் பிரிஞ்சு போயிட்டேன், அவன் அவன் வீட்டுல போய் இருந்துக்கிட்டேன்.
ஒரு ஐடியாலஜி
நம்ம வந்து பெரிய வீடு, பொது வீடு, பொது வீட்டுக்கு உண்டான ஆட்கள் நம்ம அதே ஃபார்முலால போயிட்டு இருக்கு. இவன் இவன் பேச்ச பேசுற இவன் நாம் தமிழர் கட்சி மாற்ற முடியுமா? திமுக வந்து நாம் தமிழர் மாத்தி மாத்திரலாமா?
விஜய் சொல்றா.
அண்ணா திமுகவை நாம் தமிழர் மாத்தி மாத்திக்கலாமா? அந்த கணக்குல பேசுறாங்கன்னே. அதை வந்து நீங்க அவர் விஜயகாந்தை பத்தி நல்லா சொன்னாதாங்க நீங்க எதுனா. விஜயகாந்த் வந்து தன்னை நிரூபிச்சவர். முதல் எலெக்ஷன்லேயே பத்து பர்சன்ட் ஓட்டு, அப்புறம் பதினாலு பர்சன்ட் ஓட்டு, எதிர்கட்சி ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆரம்பிச்சு பதினொன்னுல எதிர்கட்சி தலைவர் ஆயிடுறாரு. நீ என்ன, நீ யாரு? நீ நெருக்கி ஒரு பதினஞ்சு வருஷமா ஒரே மாதிரி பேசிக்கிட்டு நான் ஒருத்தன் தான் இருக்கேன், நானு அந்த வழி இந்த வழி, பெரியாரை வந்து ஒரு நான் அதாவது சீமான நேரிடையா குற்றச்சாட்டு சொல்லி கவுண்டர் கொடுத்ததுன்ற நான் தானே முத முதல்ல பேசுனது ரெண்டாயிரத்தி இருபது. அவன் பூரா சொல்றது பூரா ஃப்ராடு, அவன் பூராமே பொய்யா பேசுறேன், அதை போய் ஏன்டா நம்புறீங்க நீங்க, இதை ஏன்டா கேள்வி வேற கேட்கற போது ஒருத்தன் அப்படியே எப்படின்னா அமிசால் ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிட்டு போட்டுற மாதிரி கேள்வி கேட்கற மாதிரி கேள்வி கேட்டுருந்தாங்க.
ஆமா.
அதை எப்படி நீங்க அண்ணனை போய் சொல்லி அண்ணன் வந்து துபா குடுறா அப்படின்னா நான் இன்னைக்கு அதை தானே சொல்றேன்.
ஓகே.
அதாவது நாங்க ஆரம்பிக்க போகும்போது இருந்த ஆட்கள் பூராமே அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு ஒரு டைம் பாக்குறேன், அண்ணே வெற்றிக்குமரனை பாக்குறேன். நீங்க இப்ப சொன்னீங்கல்ல அந்த ஜெகதீச பாண்டியன், ஜெகதீச பாண்டியன் எல்லாம் என்கிட்ட அது எப்படி தலைவர் பொய் சொல்லுவாருன்னு சொல்லி சொன்ன ஆட்கள் இப்படிலாம், ஐயோ உன் தலைவர் பொய் மட்டும்தான் ஏன் சொல்லுவாரு, என்ன நீ இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன ஆட்கள். இப்ப லீகல் டேர்ம்ஸ்ல என்ன சொல்லுவாங்கன்னா sir, today crimes shall be லீகல் டுமாரோன்னு சொல்லி சொல்றாங்க சார். அதாவது இன்றைக்கு குற்றம்னு சொல்லப்படக்கூடியது நாளைக்கு வந்து குற்றம் இல்லைன்னு சொல்லி சட்டத்தின் மூலமாக தீர்ப்பு எழுதப்படுமா. அதுக்கு உதாரணம் எப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வரைக்கும் தமிழ்நாட்டுல இந்தியாவிலாம் கஞ்சா சாதாரணமாக கிடைச்சிருந்தது. அதை ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து அது வந்து அது சட்ட விரோதம் மாத்தின மாதிரி சீமானோட செய்கைகள் வந்து அப்பைக்கு அவங்க அவங்க இவங்க நியாயப்படுத்திக்கிட்டே வர்றாங்க. ஒன்றும் முடியல, ரொம்ப பொய் சொல்றான்டா இவன் பேசுறது பூரா போயிட்டானா. அதை வந்து கண்ணாடியை பார்த்துட்டு பேசிட்டு இருக்கேன் இவன் பூரா பேசுறது பூராமே. மக்களை பார்த்தெல்லாம் பேசலனே, கண்ணாடியை பார்த்து அவனை பார்த்து அவனா கேட்டுக்கிறேன். நான் அதுவாக்கும் இதுவாக்குன்னு. அது மாதிரி பெண்ணியம் பேச ஆக்சுவலா அந்த ஆளுக்கு பின்னாடி ஒரு பத்து லேடிஸ் நின்று எப்போ இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா பின்னாடி பூராமே லேடிஸ் நிப்பாட்டி வச்சுட்டே பேசிக்கிட்டே தெரியுறானே எங்க போறதா இருந்தாலுமே.
ஆமா.
இவன் இவன்கிட்ட தார்மீகமான ஒரு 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 பேசிக் குவாலிட்டி இருக்கான்னு சொல்லி எதை நம்பி இவங்களுக்கு எல்லா கட்சியிலையுமே இருக்குதுமே, அதெல்லாம் மாற்றம்லாம் கிடையாது. இவன் தன்னை புனித இயேசுநாதர்னு சொல்லிட்டு இருக்கானே, இவன் சொன்னது நான் வந்து இயேசுநாதர்ன்றேன், இங்கிட்டு வந்து முருகர்ன்றேன், அங்கிட்டு போயிட்டு வேற இன்னொரு மதத்துல உள்ள கடவுள் புத்தர்னு சொல்லிட்டு தெரியான். இவனுக்கு பின்னாடி எப்படி இப்படி போறீங்க நீங்க? அவன் வந்து பெண்ணியம் பேசுறதுக்கு தகுதியானவனா? இவன் வந்து இவனை எப்படி கம்பேர் பண்ணிக்கிறான்னா பெரியார் கூட கம்பேர் பண்ணவே கூடாது. பெரியாரை வந்து நம்ம தேவையில்லை, சொல்லவே தேவையில்லை. பெரியார் என்பவர் சொன்ன விஷயங்களை நூறு விஷயத்துல பத்து விஷயம் வந்து மாறுதலுக்கு உட்பட்டது. நம்ம நம்ம சட்ட நம்மளோட நம்ம அரசியலமைப்பு சட்டம் மாதிரினே அது வந்து எப்பவுமே ரீரைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம்.
ஆமா.
மா மாறுதலுக்கு உட்பட்டது. இன்றைய காலகட்டத்துக்கு ஏத்தாப்புல நீ மாத்திக்கோ.
ம்.
அப்படி உள்ள ஒரு விஷயத்தை வந்து இவன் வந்து ஈக்குவலா பண்ணா பெரியாரை இவனையுமே பேலன்ஸ் பண்ணி பேசுறாங்களே, அதுவே தப்புல.
ஓகே. ம்.
இப்ப எப்படி ஆளுங்கட்சி எதிர்கட்சி பெரிய கட்சிகள் சும்மா இருக்கோ அது மாதிரி சும்மா இருந்துடணும்.
ஓகே.
அது அவனுக்கு இப்ப ஒரு சிலர்லாம் சொல்றாங்கல்ல, நாங்க எடுத்து தர்றோம், நாங்க பேசுறோம் வைக்கிறோம்னு சொன்னாங்கன்னா, இந்த ஆள் வந்து அவங்களோட அவங்களோட ஏஜென்ட் சார். ஏஜென்ட்டுக்கு ஏற்றுட்டு பேசத்தானே செய்வாங்க.
புரியுது.
அந்த மாதிரி.
புரியுது. இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இன்னைக்கு எஸ்பி வருண் கொடுத்த புகாரின் பேர்ல இன்னைக்கு திருச்சி கீழமை நீதிமன்றம் வந்து சீமான ஆஜராக உத்தரவிட்டிருக்கிறது. எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது மெயின் கேட்டை திறந்தவன் உள் பெட்ரூம் கதவு வரையும் திறந்துருவாங்கனே. இவங்க இப்போ வந்து ஒரு அந்த ஒரு ஒரு ரேஞ்சில் உள்ள ஒரு ஆஃபீஸர் கூட வம்பிழுத்து அவரை ஒன்றும் செய்ய முடியல. பெரியார் வந்து இது வந்து திராவிட மாடல் அரசுன்னு சிஎம் சொல்றாரு. அதிமுக வந்து அதிமுகவுக்கும் பெரியார் வந்து ஒரு வழிகாட்டியா இருந்திருக்காங்க. அவர் வந்து சமூக நீதி வீராங்கனைன்னு சொல்லி பெரியார் திடல்ல அந்த அம்மாவுக்கு விருதுலாம் கொடுத்துருக்காங்க. அப்படி விருதெல்லாம் கொடுத்த ஒரு இரண்டு பெரிய கட்சிகள் எப்படி இவரை கண்டுக்காம இருக்குதோ அதே மாதிரி கண்டுக்காம இருக்குது எப்படின்னா, இவனை போயிட்டு எதுக்குற நாய் அடிச்சு பிய சுமக்க வேணாமேன்னு சொல்லிட்டு அவங்க கண்டுக்காம இருக்காங்க. அதை இவர் எப்படி அவரை கிரியேட் பண்ணிக்கிறாருன்னு சொன்னா, அரசாங்கம் பாரு பெரிய பெரிய கட்சியெல்லாம் என்னை பார்த்து பயப்படுது, அவங்க பயப்படுறாங்க இவங்க பயப்படுறாங்கன்னு சொல்லி பயத்தை பயப்படாம வெளிப்படுத்துறாரு சார். வெளிப்படுத்துறதனுடைய எஃபெக்ட் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு இமேஜ் வந்து அவர் வந்து ரொம்ப பெரிய வீரமான ஆள் மாதிரி இருக்குது.
ஓ.
மிகப்பெரிய கோழைனே அந்த ஆளு. அந்த அந்த கோழைத்தனத்தினுடைய உச்சந்தே இப்படிலாம் பேசுறது. ரொம்ப பயந்து என்ன சார், இப்ப உங்களுக்கு ஒரு நீங்க யாரோ பயா ஒருத்தரை பார்த்து பயந்தீங்கன்னா நீங்க போய் சண்டை போட்டுருவீங்க.
இல்ல இப்ப நீதிமன்றம் தலையிட்டு இருக்குல்ல.
அது வந்து ஒரு ரியாக்ஷன்.
இல்ல புரியுது, நீதிமன்றம் தலையிட்டு இருக்குல்ல, கைது செய்ய வாய்ப்பு நீதிமன்றம் தலையிட்டு இருக்குல்ல இன்னைக்கு, நீதிமன்றமே தலையிட்டு இருக்கு இல்லையா?
அது அந்த அண்ணே அண்ணே நீதிமன்றத்தை அதாவது சொல்யூஷன்றது வந்து யாரா இருந்தாலும் Seeman குற்றவாளியா இல்லையா, அல்லது அவர் வருண்குமார் குற்றவாளியா இல்லையான்றது அவர் சொல்றது பொய்யா Seeman சொல்றது பொய்யா அப்படின்றத நிரூபிக்க வேண்டியது நீதிமன்றம் தானே. நீதிமன்றம் இப்ப கூப்பிட்டுருக்குல்ல, அதுல வந்து அவரு அதுல அதாவதுனே இயற்கையா இந்த க நம்ம கவர்மெண்ட்ல இப்ப எங்களை மாதிரி ஆளுகள்லாம் ரொம்ப தொந்தரவு பண்ணுது கவர்மெண்ட். எங்க எங்களை மாதிரி அமைப்பு வச்சு நடத்துறவங்களே இவன் உலகம் பூரா ஃப்ராட் பண்ணிட்டு இருக்கீங்க. லோக்கல்ல பூராமே வந்து பிரிவினைவாதத்துக்கு உண்டான பேச்சுக்கள் அனைத்தும் பேசுறாங்க. ஆகாத பேச்சு, போகாத ஊருக்கு வழி சொல்லிக்கிட்டு எவ்வளவு பேர் வாழ்க்கையை கெடுக்கிறவங்க. திராவிட மாடல் அரசுன்னு சொல்லக்கூடிய அந்த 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 தந்தைய கண்ணாப்புனான்னு பேசுறேன். ஒரு அறுபது வழக்கு போட்டதுக்கு அப்புறம் அறுபது வழக்குக்கு அப்புறமும் கூட எந்த ஒரு அரசும் காமிக்கலன்னு சொல்லி சொன்னா அது இயற்கையா அவனுக்கு பயம் விட்டு தானே போயிடும். அதனால நம்ம பாத்துக்கலாம், யாரை வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசுறதுனோட எஃபெக்ட் இதுல பார்ப்போம். அவர் வருண்குமாரோட இதுல விஷயத்துல வந்து நீதிமன்றம் என்ன முடிவு எடுக்குதுன்றத பார்ப்போம், அதுக்கு ஏத்தாப்புல தெரியும். ஒரு டைம் சார் அவங்க சார் இவங்க காய்ச்சல் தலைவலியை தாங்க முடியாதவங்க சார்.
ஓகே
இவங்க வந்து யாரும் ஓடாத ஓட்டப்பந்தயத்துல ஓடிக்கிட்டே இருக்காங்க. சுத்தமான அதாவது சொந்த காசை போட்டு செலவு பண்ணி ஜெயிலுக்கு போனவங்க கோவை ராமகிருஷ்ணன், அவர் மணி, இப்படிப்பட்ட ஆட்கள் எப்படின்னா தன்னோட காசை செலவு பண்ணி ஆஹ் விடுதலை புலி உதவி பண்ணி சட்ட சிக்கல்கள் எல்லாம் சந்திச்சு அவங்க பா பிரச்சனைக்குரியான ஆட்கள் எல்லாமே பொய் சொல்ல போகும்போது அமைதியை வேடிக்கை பார்த்ததனுடைய விளைவுகளை நம்ம இப்ப எல்லாருமே அனுபவிக்கிறோம் சார். தமிழ்நாடு மொத்தம் அனுபவிக்கும், வேற வழி கிடையாது. ஏன்னா நீங்க ஏன் சும்மா இருந்தீங்க இவ்வளவு நாளா? நீங்க முதல்ல சொல்லிக்கணும், என்ன என்னடா பொய் சொல்றடான்னு முதல் நாளே கேட்டிருக்கணும். நாங்க இருபதுல ஆரம்பிக்கிறேன் சார், இருபதுல ஆரம்பிச்சுட்டுனே அந்த ரெண்டாயிரத்தி இருபதுலேயே பேட்டி விடும்போது அண்ணே துபாக்குன்னு சொல்றேன். அரசியலுக்கு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நான் சொல்றேன்னா, நீங்க எல்லாம் பணம் திருந்து கொட்டை போட்ட ஆட்கள், நீங்களாம் ஏன் சும்மா இருந்தீங்க இவ்வளவு நாளா? இப்ப இன்னைக்கு வந்து சொல்ற நீ எடிட் பண்ணி கொடுத்துருக்கலாடா வெங்காயம், நீ எப்பறம் அவன் கட்சியில இருந்த, நம்ம தான் செஞ்சு கொடுக்குறோம், இவனுக்கு ரெண்டு படத்தை ஒட்ட வச்சு கொடுக்குறோம்னு சொல்லி போயிட்டு நான் அவர் கூட தான் இருந்தேன், அவர் கூட தான் டிராவல் பண்ணேன். அப்புறம் அவரோட கொள்கைகள் என்ன கொள்கை, விளக்கமாத்து கொள்கை அவனுக்கு இருக்கு, அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால வந்து இது தப்பு வந்து தலைவர்களுடைய தப்புனே. அதனால அதை அந்த சுமையில நம்மளும் சேர்ந்தே சுமக்கணும்.
ஓகே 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 சமரசம் இல்லாத உங்களோட விமர்சனங்களை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவா இந்த விவாதத்துல அறக்கல நேரம் நன்றி.
நன்றிண்ணே.